சூரியக் கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் ஏழாவது விருத்தம். குருவவர் சொன்ன வார்த்தை,
குரு அவர் சொன்ன வார்த்தை,
கோடியில் ஒன்றே ஒன்று,
கோடியில் ஒன்றே ஒன்று,
இருதலை தீயாம் அதனை,
இருதலை தீயாமதனை,
எண்ணுதல் தவமே ஆகும்,
எண்ணுதல் தவமே ஆகும்.
குருவவர் சொன்ன வார்த்தை,
குரு அவர் சொன்ன வார்த்தை,
கோடியில் ஒன்றே ஒன்று,
கோடியில் ஒன்றே ஒன்று,
இருதலை தீயாமதனை,
இருதலை தீயாமதனை,
எண்ணுதல் தவமே ஆகும்,
எண்ணுதல் தவமே ஆகும்.
கருதி நீ இதனை ஏற்றே,
கருவினில் இதனை ஏற்றே,
கவனமாய் வாழ்ந்திடாமல்,
கவனமாய் வாழ்ந்திடாமல்,
வருவதும் வாழ்க்கையாமோ,
வருவதும் வாழ்க்கையாமோ,
வகையற்று ஓடும் நெஞ்சே,
வகையற்று ஓடும் நெஞ்சே,
இருதலை தீயாமதனை,
இருதலை தீயாமதனை,
எண்ணுதல் தவமே ஆகும்,
எண்ணுதல் தவமே ஆகும்.
கருதி நீ இதனை ஏற்றே,
கருதி நீ இதனை ஏற்றே,
கவனமாய் வாழ்ந்திடாமல்,
கவனமாய் வாழ்ந்திடாமல்,
வருவதும் வாழ்க்கையாமோ,
வருவதும் வாழ்க்கையாமோ,
வகையற்று ஓடும் நெஞ்சே,
வகையற்று ஓடும் நெஞ்சே.
வணக்கம். நெஞ்சோடு புலம்பல். எது நெஞ்சம்? மனமா? இருதயமா? எதனோடு புலம்பல்? எதற்காக புலம்பல்? ஹனுமன் கிழித்துக் காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார். ஹனுமன் கிழித்துக் காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார். அவரை ஞாபகம் செய்திட நெஞ்சுக்கு அறிவுறுத்தலே நெஞ்சோடு புலம்பல். நெஞ்சோடு புலம்பல் ஞான பிரம்மாண்டத்தின் திறவுகோல். இரத்தமோடிணைந்த சதையை இருதயம் என்றே புலம்பும் பித்தனுக்குதவாதந்த பேருண்மையான ஒன்றை சித்தத்தில் ஏற்க சிரசில் செம்பொருள் மயமாய் ஒளிரும் வித்தகப் பொருளே நெஞ்சம். வேறெதைச் சொல்வேன் மகனே? நெஞ்சம் கடந்தால் மனம், மனம் கடந்தால் இருதயம், இருதயம் கடந்தால் ஈருதயம், ஈருதயம் கடந்தால் களிம்பு அணுகாத கனல், கனல் எனும் ஜோதி கடந்தால் நாதம், நாதம் கடந்தால் ஆதி ஸ்ருதி எனும் மென் அதிர்வு, அதிர்வு கடந்தால் மகாஸ்ரீ இருப்பு, இருப்பை உணர்ந்தால் காலம் எனும் கடவுள் நிலை. காலமே நெஞ்சம். கடந்து கடந்து பயணிப்பதே ஓங்குதலுக்கான சூத்திரம். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற ஞான பிரம்மாண்டமான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல். நெஞ்சோடு புலம்பல். புலம்பலைத் தவிர வேறு என்ன கண்டாய் மகனே? வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள். வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள். எல்லாம் ஒடுக்கம், எல்லாம் ஆணவம்.
பக்தி, யோகம், ஞானம், தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது. பக்தி, யோகம், ஞானம், தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது. காரணம், உனக்கு மன்னிப்பு கேட்கவும் வழங்கவும் நன்றிகள் சொல்லவும் ஏற்றுக்கொள்ளவும் தெரியவில்லை. தெரிந்தால் நிகழ்காலம் புரியும். ஓங்குதலுக்கான சூத்திரங்கள் அதிரும். அதுவரை நெஞ்சோடு புலம்பு மகனே. வேறு என்ன செய்வது? எல்லாம் புலம்பல்கள்தானே.